வணக்கம் மக்களே. சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் வந்து ஒரு பெட்டிஷனை ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி புதிய திரைப்படம் வெளியிட்டு மூன்று நாட்களுக்கு சமூக வலைதளங்களில், இணையதளங்களில், அதாவது யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டரு, இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் விமர்சனம் செய்கிறத நீதிமன்றம் தடை விதிக்கணும். ஏன் அப்படின்னா, இந்த மாதிரி குறிப்பாக யூடியூப்பில் இந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள் பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து படம் ஓட மாட்டேங்குது, அதனால் முதல் மூன்று நாட்களுக்கு இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறதை தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்து சார்பாக ஒரு மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. அதை வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் முன்னிலை வந்ததில் அவர் வந்து கடுமையாக சாடி நிறைய விஷயங்களை வந்து ஆராய்ந்து சொல்லியிருக்காரு. நீதிபதி வெங்கடேசன் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதல்ல இந்த மனுவை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இன்றைக்கி உலகமே வந்து இந்த சமூக வலைதளத்தோட பிடியில் தான் இருக்குது. யாருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டால் கிடையவே கிடையாது. நீதிபதிகளே விமர்சனத்துக்கு உள்ளாகிறாங்க. அவங்க வந்து அவங்களுடைய தீர்ப்புகள் வந்து சமூக வலைதளங்கள்லேருந்து விமர்சனத்துக்கு உட்படப்படுகிறது. எங்களாலே தடுக்க முடியல, என்னையே விமர்சனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி அந்த மாதிரி அந்த மனுவில் சொல்லியிருக்காரு, இந்த திரைப்பட தயாரிப்பாளர் சங்கோட மனுவில். மேலும் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இன்றைக்கி நான் வந்து இதை தடை விதித்தேன் அப்படின்னா அஜர்பைஜான்லேருந்து இன்னொருத்தன் வந்து இதே இந்த படத்தை பற்றி விமர்சனம் பண்ணுவான், அப்போ நான் போய் அங்கே போய் அதை போய் தடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லியும், அந்த மாதிரி இதெல்லாம் வந்து தடுக்கவே முடியாது அப்படின்னு, எப்பவுமே விமர்சனத்தை வந்து ரசியுங்கள், உங்களை பற்றி எப்படி விமர்சனம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியும், அதாவது ஒரு நல்ல திரைப்படம், ஒரு படம் வந்து ஒருத்தருக்கு வந்து நல்ல திரைப்படமாக இருக்கும், அதே சமயத்தில் இன்னொருத்தருக்கு வந்து அது வந்து விரும்பப்படாத எதிர்மறையான ஒரு கருத்துக்களோடு இருக்கும். அப்போ அதுக்கெல்லாம் போய் நாம் வந்து தடை விதிக்க முடியாது. இது குறிப்பாக வந்து பேச்சுரிமை, எழுத்துரிமை, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை அந்த right to freedom of speech and expression article பத்தொம்போதில் உள்ளதை இது வந்து வயலேட் பண்ணும், அதனால் இதை வந்து என்னால் தடை விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்லிவிட்டு, அதுக்கடுத்து அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்போ ஒரு படத்துக்கு எதிர்மறையான தீர்ப்பு வந்துச்சுன்னா அப்போ பொதுமக்கள் சில பேர் போகாமல் இருக்கலாம், சில பேர் அதை போய் பார்த்துட்டு அவர் சொல்கிறது உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லி கூட நினைப்பாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி அதாவது நடைமுறைப்படுத்த முடியாத சில இதுக்கெலாம் வந்து என்னால் தடை விதிக்க முடியாது. இதை எப்படி நடைமுறைப்படுத்துறது, தடை விதிக்கிறதுங்கிறத எப்படி த நடைமுறைப்படுத்துறது, அப்போ ஒரு இம்பாசிபிள் திங்ஸுக்கு என்னால் வந்து என்ன செய்ய முடியாது, தடை விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன். இப்போ சில கேள்விகள் வந்து இந்த தீர்ப்புலேருந்து கேட்குது. இந்த திரைப்படத்தோட தயாரிக்கக்கூடிய இந்த ப்ரொடியூசர்ஸு அவங்க அந்த டைரக்டர்ஸ் இருப்பாங்கள்ல, அந்த டைரக்டர்ஸு, கதை எழுதக்கூடிய ஆசிரியர்கள், கதை ஆசிரியர்கள், அந்த ஸ்கிரிப்ட் எழுதுவாங்க பாருங்கள். இப்போ பெரும்பாலும் கதை, திரைக்கதை, வசனம் எல்லாமே ஒரே ஆள் தான் இருக்குது. அப்போ இவங்களாம் ஏன் வந்து நீங்கள் ஒரு நல்ல கதையை எடுங்கப்பா அப்படின்னு சொல்லி இந்த தயாரிப்பாளர்களையும் அவங்கள சொல்கிறது கிடையாது, கேட்குறது கிடையாது. தமிழர்களும் சரி இந்தியர்களும் சரி, சினிமா ரசிகர்கள் நல்ல படத்தை என்றைக்குமே அங்கீகரிக்க தவறியதே கிடையாது. அந்த படம் தேட்டருக்கு வராமல் ஓடிடிலேயே ரிலீஸ் பண்ணால் கூட அந்த மாதிரி படங்களை வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் கோவிடு, அந்த கொரோனா, அந்த முழு அந்த ஊரடங்கு சமயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தேட்டருக்கெல்லாம் திறக்கப்படலை. ஆனால் ஓடிடியில் நல்ல படங்கள்லாம் மக்கள் விரும்பி பார்த்தாங்க, தேடி பார்த்தாங்க. அப்போ இன்றைக்கும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய ஆட்கள், பெரிய ஹீரோக்களுடைய பட்ஜெட்டை படத்தை காட்டிலும் சின்ன சின்ன மினிமம் பட்ஜெட்டில் மூணு கோடி நாலு கோடிலாம் தயாரிக்கக்கூடிய படங்கள்லாம் நூறு நாள்லாம் ஓடி எதிர்பார்க்காத அளவுக்கு கலெக்ஷன்ஸை கொடுத்துருக்கு சமீப காலமாக தமிழ் திரைப்படங்களில். இப்போ இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி, லப்பர் பந்து, அதே மாதிரி குடும்பஸ்தன், இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்திங்கன்னா அதில் நடித்தக்கூடிய குடும்பஸ்தனோட நடித்த அந்த ஆர்டிஸ்ட் எல்லாருமே யூடியூப்பில் பிரபலமானவர்கள் தான். கோயம்புத்தூரில் சேர்ந்த ஒரு யூடியூப் படமே பாதி வந்து கோயம்புத்தூரில் தான் எடுத்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த மாதிரி தக்லைட்ஸ் அப்படிங்கிற அந்த குரூப் தான் எடுத்திருப்பாங்க. நக்கலைட்ஸ் சாரி நக்கலைட்ஸ் அப்படிங்கிற அவங்க தான் எடுத்திருப்பாங்க. அப்போ மக்கள் வந்து எதை விரும்புகிறாங்கன்னா, நல்ல சரக்கு இருந்துச்சுன்னா அவங்கள தேடி வருவாங்க. எப்படி பலாப்பழத்தை ஈக்கள் மொய்க்கிறது மாதிரி, வண்டுகள் மொய்க்கிறது மாதிரி மக்கள் வந்து தேடி வருவாங்க. நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லாத ஒரு குப்பை படத்தை எடுத்துகிட்டு அதில் ஹீரோவுக்கு வந்து தொண்ணூறு சதவீத சம்பளத்தை கொடுத்துட்டு மீதி பத்து பர்சன்டேஜில் மீதி பத்து பர்சன்டேஜில் ஒம்பது பர்சன்டேஜ் ஆர்டிஸ்ட்டுக்கு மீதி உள்ள ஆர்டிஸ்ட் கொடுத்துட்டு ஒரு பர்சன்டேஜ் ஒன்றுமே இல்லாமல் ஒரு குப்பை படத்தை எடுத்து வச்சுட்டு அந்த முதல் நாள் ரெண்டு நாள் மட்டும் இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட்டு ஷோவில் அந்த ரசிகர்கள் பார்க்குறதோட அவ்வளோதான். அப்போ இவர்கள்லாம் இந்த தயாரிப்பாளர்கள்லாம் படம் யாருக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோக்களுக்கு தான் எடுக்கிறாங்க இல்லையே, ஆமாம் தேட்டருக்கு பணம் கொடுத்து வந்து பார்க்கக்கூடிய மக்களுக்கு எடுக்கிறதே கிடையாது, ரசிகர்களுக்கு எடுக்கிறதே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதனால தான் வந்து என்ன ஆகுது, இன்றைக்கி வந்து நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது படங்கள் வந்து ஓடுறதே கிடையாது. நல்ல கதை கிடையாது, திரைக்கதை கிடையாது, நல்ல கருத்துக்கள் கிடையாது, காட்சியில் புதுமை கிடையாது, படத்தில் வந்து எந்த மாதிரி ட்விஸ்ட்டு, ஒரு செய்தி எதுவுமே கிடையாது. அதுக்கு சிறந்த உதாரணம் சமீபத்தில் வந்து ஒரு போன வாரத்தில் வந்து நான்கு படங்கள் பார்த்திங்கன்னா படு கேவலம். அது இந்த தக் லைஃபு அதெல்லாம் எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்போடு இருந்துச்சு. அந்த தேட்டருக்கு பட படம் போன ஒவ்வொருத்தரும் அந்த படத்தை வந்து கழுவி கழுவி ஊற்றுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இது காரணம் என்ன, அங்கே ஏமாற்றப்படையில அவனுக்கு கோவம் வருது. அதாவது ஒருத்தன் வந்து இரநூறுவா நூறுரூவா இரநூறுவா பணத்தை கொடுத்து தேட்டருக்கு வர்றது ஒரு தேட்டருக்கு வரான், தனது நேரத்தை செலவு பண்ணிவிட்டு அவன் வந்து உக்காந்துருக்கான். அங்கே வந்து அவனை வந்து அங்கே ஏமாற்றப்படலை, அவனை வந்து என்டர்டைன்மெண்ட் என்டர்டெயின் பண்ணலை அப்படின்னா அவனுக்கு வந்து கோவம் வருது. அதனால தான் வந்து என்ன செய்யறான், சமூக வலைதளங்களில் தன்னால் விமர்சனம் பண்ண முடியாட்டினா கூட வேறு யாராவது விமர்சனம் பண்ணால் அதை லைக் பண்ணுறான், அதை போய் தேடி கண்டுபிடிக்கிறான், அதில் போய் கமெண்ட் பண்ணுறான். இதுதான் வந்து யதார்த்தம். இப்போ நல்ல படங்கள் வந்து ஓடாமலாம் இருந்ததே கிடையாது. இன்றைக்கி வந்து தமிழர்கள் அதிகமாக பார்க்கக்கூடிய படம் வந்து கேரளா படம் தான். ஏன் அப்படின்னா அது இந்த ஓடிடி தளங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் கேரளா படமும் கொரியன் படமும் ஈரானியன் படத்தையும் தேடி தேடி பார்க்குறாங்க. ஏன் அதனால்? ஏன்னா அங்கே படங்கள் வந்து யதார்த்தமாக இருக்குது, மக்களோட ஒன்றிய கதைகளாக இருக்குது. இந்த ஒரே அதாவது நோஞ்சா மாதிரி இருப்பார் ஹீரோ, அவர் பார்த்திங்கன்னா நூறு பேர்த்த அடித்து நொறுக்கிற மாதிரி தமிழ் படம் அந்த மாதிரிலாம் அங்கே கிடையவே கிடையாது. அப்போ மக்கள் வந்து அதை ரசித்து பார்க்குறாங்க, ஆஹா நம்ம கதை அங்கே இருக்கே அப்படின்னு சொல்லி யதார்த்தமான கதை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டியூட்டி ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லி ஒரு படம்லாம் பார்த்திங்கன்னா மலையாளத்தில் மலையாளத்தை காட்டிலும் இங்கே தமிழில் நல்ல நிறைய சக்க போடு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் இப்போ மலையாள படத்தோட ஒவ்வொரு ஓடிடி பார்த்திங்கன்னா லாங்குவேஜ் கண்டிப்பாக அதை வந்து தமிழில் டப் பண்ணுறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் இப்போ கூட பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு படம் பார்த்தேன், ரொம்ப ஃபேமஸான படம், தெலுங்கில் எடுக்கிறான், அதுக்கடுத்து டப்பிங் வந்து தமிழ் ஹிந்தி இந்த மூணு தான் இருக்குது. அப்போ அந்தளவுக்கு தமிழ் ரசிகர்கள் வந்து பிற மொழி படத்தை விரும்பி பார்க்குறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து சரக்கு இல்லை. இங்கே உள்ள இயக்குநர்களுக்கு வந்து புது இயக்குநர்களுக்கு வந்து வாய்ப்புகள் கொடுக்குறது கிடையாது. பழைய இயக்குநர்கள்லாம் அவுட்ஸ்டேட்டட் அவுடேட்டட் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். புதிய இயக்குநர்கள் வந்து வாய்ப்பு கொடுக்குறது கிடையாது, அவங்க வந்து உதாசீனப்படுத்துறது. இதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த லப்பர் பந்து, குடும்பஸ்தன், டூரிஸ்ட் ஃபேமிலி, அயோத்தி இதெல்லாம் சமீபத்தில் வந்து நல்ல சக்கப்போடு போட்ட படங்கள், நல்ல வச வசூல் பண்ணி கொடுத்த படங்கள், மினிமம் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படங்கள். இந்த படத்தோட இயக்குனர் யார்ட்டையா போய் கேட்டு பாருங்கள், நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் இந்த படத்தோட அந்த படத்தை பார்க்கலையே இந்த இயக்குனர் வந்து முதல் படத்தை இயக்குனராக டைரக்டரான்னு கேட்டால் அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். என்னமோ ஒரு நூறு படத்தை அவர் வந்து சக்ஸஸ்ஃபுல் பாலச்சந்தர் கொடுத்தது மாதிரி ஒரு படத்தை இயக்கி வச்சுருக்காங்க. அப்போ காரணம் என்ன அப்படின்னா நம்மகிட்டே சரக்கு இருக்குது, ஆனால் அவர்கள் வந்து அங்கீகரிக்கிறது கிடையாது. அப்போ இந்த இதில் வந்து இந்த நீதிபதி ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் வந்து சரியாக சொல்லியிருக்காங்க, இதுக்கெல்லாம் தடை விதிக்க முடியாது. அப்படியே தடை விதித்தாலும் அதை அமுல்படுத்த முடியாது. விமர்சனத்தை ரசியுங்கள், எங்களையும் தான் விமர்சனம் பண்ணுறாங்க, அதுக்கு நாங்களாம் வந்து எந்த நீதிமன்றமும் தடை விதிக்கிறதே கிடையாது. நீங்கள் உங்களுடைய பார்வையை மாற்றிக்கிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா நல்ல தரமான படங்களை எடுங்க. ஹீரோக்கள் ஓரியன்ட் கதைகளெல்லாம் விட்டுட்டு நல்ல கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து சமுதாயத்தை மாற்றக்கூடிய நல்ல கதைகள் எடுத்தால் கண்டிப்பாக மக்கள் வந்து தேட்டரில் போய் தேடி பார்ப்பாங்க. இன்றைக்கி வந்து நிறையா தேட்டர்கள் மூடப்பட்டு மக்கள் வந்து தேட்டருக்கு போகிறதே கிடையாது. ஒவ்வொருத்தன் கையிலையும் ஒரு ஒரு மொபைல் இருக்குது. நீங்கள் அங்கே இப்போ சினிமா தேட்டரில் வந்து அங்கே படம் ஓடையிலே இங்கே வந்து அவன் வந்து என்ன செய்கிறான், வேறு எதாவது நோண்டுறான். அப்போ என்றைக்கு வந்து அந்த செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அல்லது ஏரோப்ளேன் மோடில் போட்டு உங்கள் படம் வந்து தேட்டரில் வந்து பா அந்த தேட்டரில் அந்த சீன் ஓடையிலே பார்க்குறானோ அன்றைக்கி தான் அது வந்து சிறந்த படமாக எதிர்பார்க்க முடியும். மற்றதெல்லாம் வந்து குப்பை படம் தான். இது தெரிஞ்சால் சரி. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.